அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். கருக்குரு சித்தி மையம் நாத மகரிஷின் அன்பான வணக்கம். கூடியவர்கள் மலேசியாவில் ஆதிநாத வாசிய வித்தையும் தெய்வ வழிபாடும் நடைபெற உள்ளது. ஆதிநாத வாசிய வித்தையும் தெய்வ வழிபாடும் யார் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள் பிறப்பு முதல் இறப்பு வரை சகல சௌபாக்கியம் பெற்று இனி பிறவா நிலை உறுதியாக அடையலாம். இதில் மொத்தம் 10 பயிற்சி சொல்லித்தரோம். 1, நோயில்லாமல் வாழக்கூடிய 8 யோகா 6 மூச்சு பயிற்சிகள். 2, மனதை ஒரு மணி நேரத்தில் அமைதி அடைய செய்யக்கூடிய ஆதிநாத வாசிய வித்தை பயிற்சிகள். 3, நம் இல்லங்களில் பணம் என்றும் நிலைத்திருக்க ஸ்ரீ மகாலட்சுமி வழிபாடு, ஞான லட்சுமி வழிபாடுகள். 4, நவகிரகம் ஏற்படும் பாதிப்புகளை நாம் வராமல் தடுக்கும் முறைகள், நவகிரகத்தை பலப்படுத்தக்கூடிய முறைகள். 5, படித்த பாடங்கள் உடனடியாக மூளையில் எளிதாக பதியக்கூடிய நினைவாற்றல் பயிற்சிகள். 6, கண்திஷ்டி, போட்டி, பொறாமை, ஏவல், பில்லி, சூனியம், மாந்திரிகம் மற்றும் தீய சக்திகள், தீய எண்ண அலைகளை 5 நிமிடங்கள் அழிப்பதற்கும் இனிமேல் வராமல் தடுக்கக்கூடிய மந்திரங்கள், வழிமுறைகள். 7, நம் இல்லங்களில் நம் வம்சவழி, நம் தாய் வழி, தந்தை வழியில் அகால இறந்த ஆத்மாக்கள் அனைவருக்கும் நாம் வீட்டிலிருந்தே நாம் எப்படி முக்தி கொடுப்பது என்ற வழிமுறைகள். நாம் 8வது பயிற்சி, நாம் என்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழில் வாழ்நாள் முழுவதும் தடையில்லாமல் நடைபெறக்கூடிய வழிமுறைகள், மந்திரங்கள். 9, தினசரி நித்திய பாதுகாப்பு கவச மந்திரங்கள், மந்திர பூஜைகள். இதை டெய்லி படிப்பதனால அன்னன்னைக்கு வரக்கூடிய பிரச்சனை நின்று உங்களுக்கு தேவையாக கொடுக்கும். 10வது பயிற்சி, எண்ணங்களால் எதையும் சாதிக்க முடியும். Rapid power transmission for success பிராண வர்மக்கலை பயிற்சிகள். இந்த 10 பயிற்சியும் நம்ம ஆதிநாத வாசித்து தெய்வ வழிபாடில் கற்றுத்தருகிறோம். 3000 வருடமாக ஸ்ரீ ஆதி பிரணவ யோக ஞான சித்தர் ஒளிவேகமாக இருக்கிறார். அவருடைய சிஷியராகிய என் குரு ஆதிநாத மகரிஷியின் பரிபூர்ண ஆசியுடன் Guru Sakthi maiyam இந்த உலகில் முதல் முறையாக ஆதிநாத வாசியத்தின் மூலமாக மனதை ஒரு மணி நேரத்தில் அமைதி அடை செய்து மனிதர்கள் அனைவரும் சகல சௌபாக்கியத்துடன் வாழவும் தேகம் அழுகாமல் இறைவன் இரண்டு கலக்க கற்றுத்தரப்படுகிறது. ஆதிநாத வாசியத்தை மற்றும் தெய்வ வழிபாடு மூலமாக கீழ்கண்ட பிரச்சனைகளை நாமே சரி செய்ய கற்றுத்தர, நீங்களே சரி பண்ணிக்கலாம், எங்கேயும் போகணும்னு அவசியம் இல்லை. திருமண தடை, கல்வி தடை, தொழில் தடை, குழந்தை பாக்கியமின்மை, நினைவாற்றல் பிரச்சனை, பண கஷ்டம், நிலம் வாங்க விற்றல் பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு பிரச்சனை, தைராய்டு சுரப்பு நோய் பிரச்சனை, தூக்கமின்மை, குறைந்த அதிக ரத்த அழுத்தம், சர்க்கரை வியாதி, மூட்டு வலி, இடுப்பு வலி, மனம் உளைச்சல், பக்கவாதம், தீராத தலைவலி, இரத்த குழாய் அடைப்பு, தீய சக்திகள் முழுமையாக அழித்தல், மூப்பு பிணி இனி மறுபிறப்பு உறுதியாக இல்லை.
மேலும் இன்னும் விடை காணாத அனைத்து பிரச்சனைகளையும் நாமே சரி செய்ய கருத்தரப்படுகிறது. இது கரூர், திருச்சி, கோயம்புத்தூர், சென்னை, பெங்களூர் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. வர கூடியவர்கள் மலேசியாவில் இது நடைபெற உள்ளது. மலேசியா தொடர்புக்கு P Ramalingam 019-6017769, Kuala Lumpur, Mayura Mani Mart ஐயாவை தொடர்பு வச்சு முன்பதிவு செஞ்சுக்கங்க. இந்த 10 பயிற்சியை கடைபிடித்தால் பிறப்பு முதல் இறப்பு வரை மனிதன் அனைவரும் சகல சௌபாக்கியம் பெற்று இனி பிறவா நிலை அடையலாம். நாத மகரிஷி ரா தர்மராஜ், கரூர். மொபைல் நம்பர், என்னோட மொபைல் நம்பர் +91 790 463 8079. சகல சௌபாக்கியம் பெறுக.